வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான சில அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது மக்களே. இந்த அறிவிப்புகள் கட்டாயம் உங்களுக்கு மகிழ்ச்சி தகவலாக இருக்கும். அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. ரேஷன் கடைகளில் பொருட்கள் விற்பனையில் புதிய மாறுதல் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியையும் மிகுந்த ஒரு நம்பிக்கையையும் தந்து வருகிறது மக்களே. இந்த ஒரு அடிப்படையில் தான் ரேஷன் அட்டை கேட்டு விண்ணப்பித்தவர்களின் தகுதியானவர்களுக்கு 15 நாட்களில் வழங்கப்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு மூலயமாக பொருட்கள் வாங்கும் பொழுது சிரமங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் கண் கருவிழி மூலயமாக பதிவு மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கைரேகை பதிவினால் ஏற்படும் சிரமங்களை தவிர்க்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் மக்களே. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் ரசீதில் ஒவ்வொரு பொருட்களுக்கும் தமிழக அரசு மானியமாக எவ்வளவு தொகை செலவிடுகிறது என்ற ஒரு விவரத்தையும் உணவுத்துறை வெளியிடுகிறது. தமிழக ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்கள் அரிசி, கோதுமை இலவசமாகவும், சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு குறைந்த விலையிலும் வழங்கப்படுகிறது.
முறைகேடுகள் மக்களே. எனவே உணவு மானியத்திற்காக மட்டுமே தமிழக அரசு ஆண்டுக்கு 10,500 கோடி ரூபாய் செலவு செய்து வருகிறது. எனினும் அரிசி கார்டுதாரர்கள் வைத்திருக்கும் நிறைய பேர் இலவசமாக அரிசியை தவிர்த்துவிட்டு ரேஷனில் உள்ள மற்ற பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு அரிசியை விற்றது போல் பதிவு செய்து ரேஷன் ஊழியர்கள் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று விடுகிறார்கள் என்ற ஒரு புகார் இருந்து வருகிறது மக்களே. அதனால் தான் கார்டுதாரர்களின் மொபைல் ஃபோன் எண்ணுக்கு SMS அனுப்பும் முறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒரு மெசேஜ்களை அனுப்பினாலும் பலரும் கண்டு கொள்வதில்லை. அதனால் தான் அடுத்து அதிரடியாக ரேஷன் கடைகளுக்கு விரல் ரேகை பதிவு, பிரிண்டர் ரசீதுடன் கூடிய புதிய விற்பனை கருவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதனுடன் விழித்திரை சரிபார்க்கும் கருவியும் வழங்கப்படுகிறது மக்களே. அதாவது பொருட்கள் விற்கும் பொழுது வழங்கப்படும் ரசீதில் ரேஷன் கார்டு எண், நுகர்வோரின் பெயர், பொருட்கள் விற்கப்படும் அளவு, அதற்கான தொகை உள்ளிட்ட விவரங்கள் தெரிவிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் தொகையில் கார்டுதாரர்கள் வாங்க வேண்டியது, தமிழக அரசின் மானியம் எவ்வளவு என்ற விவரங்கள் அந்த ஒரு ரசீதில் இடம் பெற்றிருக்கும் மக்களே. சில ரேஷன் கடைகளில் முறைகேடுகள் நடப்பதாக புகார் எழுந்த ஒரு நிலையில் இப்படி ஒரு முன்னேற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரு ரசீதில் ஒவ்வொரு பொருட்களுக்கும் அரசு எவ்வளவு செலவழிக்கிறது என்ற ஒரு விவரம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனை பார்த்து அரசுக்கு ஏற்படும் செலவுகள் கார்டுதாரர்கள் அறிந்து கொள்ள முடியும். அதே சமயம் ரேஷன் கடைகளில் தவறு நடந்தால் ரசீதில் உள்ள தொலைபேசி எண்களிலும் புகார் தரவும் முடியும்.